ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம முடக்கற்றான் கீரை தோசை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுதாங்க முடக்கற்றான் கீரை இலை. இது இதனுடைய காய், முடக்கற்றான் காய். இதுக்குள்ளே விதைகள் இருக்கும், 3 விதைகள் இருக்கும். இது சின்னதாக இருக்குது பாருங்கள், இதுதான் அதோடைய பூவு. இந்த காய்க்குள்ளே விதைகள் நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ சின்னதாக இருக்குன்னு. இதுதான் இதனுடைய காய். இதுலேருந்து நம்ம இலையை மட்டும் எடுத்துக்கலாம். இலையை தனியாக எடுத்தாச்சு. இதை நம்ம வாஷ் பண்ணிவிட்டு வந்துக்கலாம். வாஷ் பண்ணதுக்கப்புறமா ஒரு ஒயிட் கிளாத்தில் வீட்டுக்குள்ளேயே நம்ம இதை காய வச்சுக்கலாம். வெயிலில் காய வைக்க வேணாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ட்ரையாக காஞ்சதுக்கப்புறமா நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து இதை அரைச்சிக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சதுக்கப்புறமா இதை ஒரு கிளாஸ் பாட்டிலில் சேர்த்து வச்சுக்கலாம். இந்த பவுடர்லேருந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். இதில் 3 ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து ஒரு 10 நிமிஷத்துக்கு இதை அப்படியே ஊற விடுவோம். இது ஊறினதுக்கப்புறம் பாருங்கள், இப்படி ஜெல்லி மாதிரி இருக்குது. நம்மளுக்கு பவுடராக இருந்தது. இப்போ பாருங்கள், ஊறினதுக்கப்புறம் இப்போ முடக்கற்றான் கீரையை அரைச்சோன்னா ஒரு மாதிரி ஜெல்லி மாதிரி இருக்கும்ல, அதே மாதிரி இருக்குது பாருங்கள். இப்போது இதை தோசை மாவு கூட நம்ம கலந்துக்கலாம். 4 கரண்டி தோசை மாவு எடுத்துகிட்டு அதில் அந்த முடக்கற்றான் கீரையை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுடுவோம். அதுக்குள்ளே நம்ம சட்னி ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், ஒரு வரமிளகாய், 10 பல் பூண்டு, ஒரு பெரிய வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு இதை வதக்கிக்கலாம். கிளாஸ் மாதிரி வதங்கினதுக்கப்புறமா ஒரு தக்காளி இதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது ஆறத்துக்குள்ளே ஒரு மிக்சி ஜாரில் 10 பல்லு தேங்காய், ஒரு வரமிளகாய், கொஞ்சமாக உடச்ச கடலை, தேவைக்கு ஏற்ப உப்பு சேர்த்து இதை அரைச்சிக்கலாம். அடுத்தது நம்ம வதக்கி வச்சுருக்கிறத சேர்த்து இதையும் அரைச்சிக்கலாம். இது கூட கொஞ்சம் உப்பு சேர்த்து அரைச்சிட்டு இதை ரெண்டுத்தையுமே தாளிச்சிக்கலாம். அடுத்தது தோசைக்கல்லை அடுப்பில் வச்சுட்டு ஒரு கரண்டி அளவுக்கு மாவு எடுத்து நல்லா மெலுசாக இதை தேய்ச்சிக்கலாம். தோசைக்கு நல்லெண்ணெய் சேர்த்தா நல்லாயிருக்கும், அதனால் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ இதுக்கு மேலே தோசை கரண்டியை வச்சு நம்ம சமமாக்கிக்கலாம். நம்ம இது மாதிரி செஞ்சோன்னா தோசை நல்லா நம்மளுக்கு கிறிஸ்பியாக இருக்கும், அதேமாதிரி நல்லா மெலுசாகவும் இருக்கும். அதுக்காக அப்படி செய்கிறோம். ஒரு பக்கம் நல்லா வெந்ததுக்கப்புறமா இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். இது இப்படியே கூட எடுத்துக்கலாம், இல்லை நம்ம திருப்பி போடணுன்னாலும் திருப்பி போட்டு எடுத்துக்கலாம். தோசை ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இதேமாதிரி வீட்டில் முடக்கற்றான் கீரை தோசை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.